Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நம்முடைய சிறப்பு விருந்தினராக துக்ளக் ரமேஷ் இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டை உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராய மரணம், அதுக்கு திமுக சார்பில் சொல்லப்படக்கூடிய விஷயம் 40க்கு 40 இடங்கள்லையும் திமுக ஜெயித்து விட்டது, திமுக கூட்டணி ஜெயித்துச்சு, அதுக்காக அதிமுக பாஜக செய்யக்கூடிய ஒரு சதி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க சார்.
இது அபத்தமான ஒரு குற்றச்சாட்டு என்று நான் பார்க்கிறேன். தமிழக அரசு இந்த விஷயத்தில் கவலையோடும் அக்கறையோடும் என்னென்ன நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் விளக்கம் அளித்தார். அல்லது மேலும் என்ன செய்ய வேண்டும் என்ற சஜஷன்ஸை அவர் எதிர்க்கட்சிகளிடம் கேட்கலாம். இந்த மாதிரி அணுகுமுறை தான் சரியாக இருக்குமே தவிர, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் திரு Rs Bharathi அவர்கள் இப்படி ஒரு பழியை தூக்கி எதிர்க்கட்சிகள் மீது போட்டால் இந்த பிரச்சனையின் பக்கம் மக்களுடைய கவனம் திரும்பி இந்த குற்றச்சாட்டை பக்கம் சந்தேகம் வருமோ என்று நினைத்தால் அதைவிட ஒரு அபத்தமான சிந்தனை ஆளுங்கட்சிக்கு வேறு எதுவும் இல்லை என்றே சொல்லிவிட முடியும். ஏனென்று சொன்னால் அடிப்படையில் இதில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேக்ட், முக்கியமான விஷயம், அதை சொன்னாலே இது சதி என்கிற அபத்தம் என்பது வெளிச்சத்திற்கு வந்துவிடும். என்னவென்று சொன்னால், கள்ளக்குறிச்சி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர், அவர் அந்த பகுதியிலே கள்ளச்சாராயம் விற்பனை பற்றி தொடர்ந்து காவல்துறையின் கவனத்திற்கு நான் கொண்டு சென்றேன் என்று சொன்னது மட்டுமல்ல, சென்ற வருடமே கள்ளச்சாராயம் மற்றும் கஞ்சா விற்பனை பற்றி சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் நோட்டீஸ் அவர் கொடுத்திருக்கிறார். அது அந்த தேதி அறிவிப்போடு எதிர்க்கட்சித் தலைவர் நிருபர்களிடம் காட்டியிருக்கிறார். அது கூட பழைய விஷயம். இப்போது அண்மையிலே ஒரு 10 நாட்களுக்கு முன்பு எஸ்பியினுடைய கவனத்திற்கு அவர் கொண்டு சென்றிருக்கிறார், நேரடியாக கொண்டு சென்றிருக்கிறார். அதற்கு பிறகும் நடவடிக்கை எடுக்கப்படாதது என்பது காவல்துறையினுடைய லெத்தார்ஜிக் ஆட்டிடியூட். கல்வராயன் மகள் பலைப்பகுதியிலே கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது என்பதோ, கள்ளக்குறிச்சியிலோ தென்னார்காடு மாவட்டத்திலோ சேலம் மாவட்டத்திலோ 1-2 பகுதிகளிலே இது கள்ளச்சாராய விற்பனை நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் ramadoss அவரும் தெரிவித்திருக்கிறார். ஆகவே கள்ளச்சாராய விற்பனை மரணங்கள் என்பது மரணங்கள் பெரிய அளவில் நிகழாத வரையில் அது தெரிவதில்லை. அப்படி நிகழும் போது அது பிரச்சனையாக பூதாகரமாக உருவெடுக்கிறது. இதில் பாரதிய ஜனதா தான் கொண்டு வந்து விற்றது என்று சொல்லுவது, 40க்கு 40 திசை திருப்பதற்கு என்று சொல்லுவது அபத்தமான குற்றச்சாட்டு. 40க்கு 40 நீங்கள் கொண்டாட முடியாத நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருப்பது என்பது ஆட்சியினுடைய நிர்வாகத்தில் ஏற்பட்ட தோல்வியின் காரணமாக, காவல்துறையினுடைய கண்டுகொள்ளாத போக்கின் காரணமாக. நான் என்ன கேட்கிறேன் என்றால், மாவட்டத்தினுடைய இன்டெலிஜென்ஸ் உறங்கிக் கொண்டிருந்ததா? ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டுக்கும் ஒரு IS wing இருக்கிறது. அந்த IS விங்கினுடைய கடமையில் பொறுப்பும் இதுவும் உண்டு. தீவிரவாத குழுக்களின் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கு தனி குழு, அது வேறு.
இந்த மாதிரியான ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸை கண்காணிப்பதற்கு ISக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது. லாண்ட் ஆர்டர் இதில் பொறுப்பாக்கலாமா என்று ஒரு அபத்தமான கேள்வி எழுப்பப்படுகிறது. லாண்ட் ஆர்டருடைய பொறுப்பு ஆன்டி சோசியல்ஸை வாட்ச் பண்ணுவதும் தான். ஆகவே mgr அவர்கள் கூறியது போல அந்த சம்பந்தப்பட்ட சரக காவல் நிலைய ஆய்வாளர் பணியிடை நீக்கம் அல்ல, பணி நீக்கம் செய்யப்பட்டு கள்ளச்சாராயம் விற்பவர்கள் மீது என்ன வழக்கு போடப்படுகிறதோ அதே வழக்கு அவர்கள் மீதும் போடப்பட வேண்டும். ஆக அப்படியெல்லாம் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படாதவரை இந்த மாதிரியான பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. இது எதிர்கட்சியின் சதி என்று திமுக சொல்லுவது இது எவ்வளவு சாதாரணமாக இந்த ஆட்சி கடந்து போக நினைக்கிறது அல்லது பழியை தூக்கி இன்னொரு கட்சியின் மீது போட நினைக்கிறது என்பதைத்தான் வெளிப்படுத்துமே தவிர ஆட்சியின் பொறுப்பான செயல்பாட்டை வெளிப்படுத்தாது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் Rs Bharathi அவ்வாறு பேச அனுமதித்தது என்பது துரதிருஷ்டவசமானது என்று நான் பார்க்கிறேன்.
மெத்தல் ஆல்கஹால் அது வாங்கப்பட்டதே pondycherry யில பாஜக கூட்டணி அரசு நடக்கக்கூடிய பகுதியில தான் வாங்கவே பட்டிருக்கிறது.
ஏன் pondycherry யினுடைய பாஜக அமைச்சர் தான் எடுத்து கொடுத்தாரு, இங்க கொண்டு போய் கொடுப்பான்னு சொல்லு, அது கூட அடுத்த கதையை சொல்லுங்களேன். கேட்கறதுக்கு யாரும் தான் என்ன கேனைன்னு நினைச்சீங்கன்னா என்ன கதை வேணா விடலாம். நான் கேட்பது pondycherry யிலிருந்து வந்ததா எங்கிருந்து வந்தது என்பதெல்லாம் பிரச்சனை. செக் போஸ்ட்ல என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? நம்ம ஊர் காவல்துறை செக் போஸ்ட் இருக்குல்ல, லோக்கல்ல அந்த விக்ரம் சார், சாராய விக்ரம் யாருன்னு அந்த போலீஸுக்கு தெரியாதுன்னா வேலைக்கே லாய்க்கு இல்ல. ஆளுங்கட்சி லோக்கல் ஆளுங்கட்சி புள்ளிக்கு தெரியுன்ற நானு. திராவிட முன்னேற்ற கழக உள்ளூர் பிரமுகருக்கு தெரியாம அவரை பத்தி எப்படி மதிப்பிடுறது? போலீஸ், உள்ளூர் ஆளுங்கட்சி, எதிர்கட்சி கொஞ்சம் அலர்ட்டா இருந்தான்னு வச்சுங்க, அவனே சரி கட்ட பார்ப்பாங்க. இந்த mla புகார் கொடுத்திருக்காரு, அந்த புகாரை குறைந்தபட்சம் எஸ்பி விசாரிச்சிருக்கணுமா இல்லையா சார்?
செந்தில்குமார்
mla கூப்பிட்டு எங்க சார்னு கேட்டணுமா இல்லையா? ஸ்பாட் விசிட் போயிருக்கணுமா இல்லையா? அந்த இன்ஸ்பெக்டர் அவருக்கு கூப்பிட்டு பரேடு விட்டுருக்க வேண்டாமா சார்? இது பெரிய நெட்வொர்க் இல்லாமல் இந்த விற்பனையெல்லாம் நடக்காது. மரக்காணத்தில் அவ்வளோ பெரிய துயரம் நடந்த பிறகு இது மறுபடியும் நடக்குது. அதை விட 3 மடங்கு உயிரிழப்பு ஏற்படுமோன்ற அளவுக்கு இன்னைக்கு கவுண்ட் 60 வந்து நிற்குது. எத்தனை பேருக்கு கண் பார்வை போச்சுன்னு தெரியல. பொறுப்பற்ற முறையில் bjp தான் இங்கே கொண்டாந்து வித்துது. காரணம் என்னன்னா 40க்கு 40 அவங்க கண்ணை உறுத்துதுன்னா இதெல்லாம் என்ன சார் பேச்சு? பொறுப்பற்ற பேச்சு, அபத்தமான குற்றச்சாட்டு.
குறிப்பா பாமக எல்லாம் குற்றச்சாட்டு சொல்லும் போது mla உதயசூரியன், வசந்தம் கார்த்திகேயன் இந்த மாதிரி பெயர்கள் எல்லாம் குறிப்பிட்டே இவங்க தான் அதுக்கு காரணம்.
அல்ல, அவர்கள் அதை திட்டவட்டமாக மறுத்து வழக்கறிஞர் மூலம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். அவ்வாறு சட்டமன்ற உறுப்பினர்களின் பங்களிப்பு இருக்கிறதா, அதற்கான ஆதாரம் எதுவும் இல்லாமல் அத்தகைய குற்றச்சாட்டை நான் முன்வைக்க தயாராக இல்லை. பொதுவாக உள்ளூரில் இருக்கக்கூடிய கட்சிக்காரர்களுக்கு இந்த மாதிரி சாராய விற்பனை நடக்குதுன்னு தெரியாமல் இருக்கவே இருக்காது. யாராவது போய் சொல்லுவாங்க, சார் வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து அங்கே வித்துட்டு இருக்காங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்ஸ்பெக்டருக்கு என்ன சார், அவருக்கு ரோந்து போகிற வேலை தான், கண்காணிக்கிற வேலை தான், அது கூட பார்க்காம அவர் என்ன வேலை பார்த்துருக்காரு எனக்கு புரியல. ஆகவே உள்ளூரில் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு, யாரோ சில பேருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இது நடந்திருக்காது. இந்த கோணத்தில் தான் இந்த விசாரணை போனோம். pondycherry யிலேருந்து வந்தான்னா யார் வாங்கிட்டு வந்தான், எப்படி வாங்கிட்டு வந்தான், அந்த செக் போஸ்ட்டில் என்ன பண்ணிட்டு இருந்தான், அவரையும் இழுங்க, அந்த செக் போஸ்ட்டில் இருக்கிறவனும் சஸ்பெண்ட் பண்ணுங்க, அப்பதான் பயம் வரும். நீங்கள் செக் போஸ்ட்டில் இருக்கிறவங்க சஸ்பெண்ட் பண்ணாதான் அடுத்த தடவை அவன் விட மாட்டான். ஆகவே இது தீவிரமான நடவடிக்கைக்கும் விசாரணைக்கும் உரியதே தவிர அதிமுக இதை அரசியலாக்குகிறதே என்று நீங்கள் கேட்டீர்களானால் வசமாக ஒரு பிரச்சனை கிடைக்கிற போது அதைத்தான் செய்வார்கள். நம்ம திமுக இன்றைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் என்ன சொன்னார்? எதிர்கட்சி வரிசையில் இருந்த போது எந்த பிரச்சனையும் அரசியலாக்காதீங்கன்னு அதிமுக சொல்லுவோம். உடனே அவர் என்ன சொன்னார்? எதிர்கட்சி என்றால் அரசியலாக்குமே தவிர அவியலாக்காது சொன்னவர் முதலமைச்சர். ஆகவே அதே அரசியலைத்தான் அதிமுக கையில் எடுத்திருக்கிறது. இதை வச்சு கொஞ்ச நாள் வண்டியை ஓட்டலாம் தான் பார்ப்பாங்க. கடுமையான நடவடிக்கைகள் எடுத்து அடுத்த சம்பவம் நடக்க முடியாதபடி செய்து நல்ல பேர் எடுப்பதற்கு இந்த ஆட்சி முயற்சிக்க வேண்டும். மாறாக பழிய தூக்கி bjp மேலே போடலாமா அதிமுக போடலாமான்னு நினைச்சீங்கன்னா மக்கள் உங்களை பார்த்து தான் எள்ளி நகையாடுவார்கள்.
ஆளுநரை பார்த்து நாங்கள் இது கொடுத்து மனு கொடுக்க போறோம் அப்படின்னு அதிமுக முதல்லயே சொன்னாங்க. 20, 21ஆம் தேதியே அவங்க சொல்லிட்டாங்க. ஆளுநர் அப்போ இல்லை, யோகா டே அதுல எல்லாம் இருந்தாங்க. பட் ஆளுநர் கொடுப்பதற்கு முன்பாக முதலாவதாகவே பாஜக கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு தான் அதிமுக கொடுக்குறாங்க. இந்த டைம் டிலே அப்படிங்கிறது எதிர்கட்சி அப்படிங்கிற ஒரு பவரை பாஜக எடுக்கிறதுக்காக முதல் முதல்ல பாஜகவுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டுச்சா?
இல்லை, நான் அப்படி பார்க்கல. முதல்ல ஆளுநர்கிட்ட போய் என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆளுநர் மாளிகை என்பது ஒரு சும்மா ஒரு பெட்டிஷன் கொடுக்கக்கூடிய இடமாக எந்த கட்சியாக எதிர்கட்சியில் இருந்தாலும் அதை மாற்றி கொண்டிருக்கிறது. ஆளுநர் he will forward the petition to home ministry, அவருக்கு அனுப்புவார். அவங்களுக்கு இதெல்லாம் வந்து வாங்கி வச்சுக்குவாங்க. வாங்கி வச்சுக்குவாங்கன்னா என்ன மாதிரி போயிட்டுருக்கு லாண்ட் ஆர்டர் அப்படின்றத பார்ப்பாங்க. அதை ஒரு அளவிடுவதற்காக ஆளுநருடைய பீரியாடிக்கல் ரிப்போர்ட் இதை தவிர போகும். அதை தவிர இந்த மாதிரியான மனுக்கள் ஆளுநர் சிபிஐ விசாரணைக்கு ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. ஒன்று கோர்ட்டு பண்ணலாம், இல்லை மாநில அரசு கேட்டுக்கொள்ளலாம். மாநில அரசு இந்த விஷயத்தில் சிபிஐ விசாரணை கேட்போம் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. அவங்க சிபிசிஐடியை வச்சு இதை கூடிய சீக்கிரம் இது பண்ணணும்னு பார்ப்பாங்க. இந்த ஒரு நபர் ஆணையெல்லாம் சும்மா, அதாவது என்ன சொல்லுவாங்க, ராஜாஜி அவர்கள் சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க, மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் சொன்னதாக சொல்லுவார்.
இந்த கோகுல்தாஸ் தலைமையில போட்டிருக்கிறது.
ஒரு பிரச்சனையை வந்து ஆற போடுறதுக்கு ஒன்று அதை கிணத்துல போடு, இல்லை அதன் தலையில் ஒரு கமிட்டியை போடுன்னு. அந்த மாதிரி இந்த கமிட்டி கமிஷன் எல்லாம் அந்த பிரச்சனையை வந்து ஊற போடுவதற்கும் ஆற போடுவதற்கும் தான் உதவும். ஆகவே கள்ளசாராயத்திற்கு மீது எப்படி தடுக்கலாம், எப்படி ஒழிக்கலாம்னு மிக மேலோட்டமாகவே பல ஐடியாக்களை சொல்ல முடியும். நீங்கள் அனைத்து கட்சியை கூப்பிடலாம், விழிப்புணர்வு குழுக்களை கூப்பிடலாம், இந்த சமூக தொண்டு நிறுவனங்கள் இருக்குது, தன்னார்வ குழுக்கள் இருக்குது, அவங்கள கூப்பிடலாம். எவ்வளவோ கருத்துக்கள், ஓய்வு பெற்ற உயர் போலீஸ் அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள் இருக்காங்க. ஒரே கூட்டத்தில் ரெக்கமெண்டேஷன்ஸ் வாங்கி முடிச்சிட வேண்டிய விஷயத்தை 3 மாத கமிட்டின்னு போடுறது என்பது பிரச்சனைக்கு ஒரு கண் துடைப்பு நடவடிக்கை தான். ஆகவே இதில் வந்து கவர்னரை யார் முன்னே போய் பார்த்தாங்க, இதில் ஒரு பேர்லாம் கிடையாது. அதுக்காக bjpக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுத்தாங்க அவங்க ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்குன்றதை நான் ஏற்க தயாராக இல்லை. அதிமுக கேட்டபோது கவர்னர் ஊரில் இல்லாமல் இருந்திருக்கலாம், ஏதோ ஒன்று நடந்திருக்கலாம். ஆனால் bjp பேரெடுத்து தான் இல்லை, இந்த விஷயத்தில் இல்லை. பொதுவாக வலுவான எதிர்க்கட்சியாக தமிழகத்தில் யார் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் bjp தான் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அதிமுக வந்து உட்கட்சி பிரச்சனையிலேயே ரொம்ப நாள் வண்டியை ஓட்டிருச்சு. திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு.
2 வருஷம் அதிமுக என்னடா பண்ணிட்டு இருந்ததுன்னா, பன்னீர்செல்வத்தை எப்படி ஓரம் கட்டலாம், சசிகலா மீண்டும் தலையெடுக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், இதே சிந்தனை தான். ஓபிஎஸ் இந்த கோர்ட்டுக்கு போனார்னா அடுத்த கோர்ட்டுக்கு போனால் அங்கே ஜெயிக்கக்கூடாது, இதுக்கு யாரை பிடிக்கலாம், என்ன பண்ணலாம், இதே வழிகள் தான். பொதுக்குழு உறுப்பினர்களை எப்படி கையில் வச்சுக்கலாம், இந்த சிந்தனையிலேயே அதிமுக இருந்ததே தவிர, திரு எடப்பாடி பழனிசாமி இருந்தாரே தவிர, திமுக ஆட்சி மேலே ஒரு ஊழல் குற்றச்சாட்டு அவர் வெளிப்படுத்தலை. பொது விநியோகத்தில் இருக்கிற பிரச்சனையோ மற்ற பிரச்சனையோ எதையுமே பேசலை. எல்லாத்தையும் பேசினவர் யாராருன்னா annamalai தான். இப்போ 2 வருஷம் எடப்பாடி சுத்தமாக ஓபிஎஸ் ஓரம் கட்டி கட்சியை கைப்பற்றின பிறகு நானே இருக்கேன் அப்படின்னு காட்டுறதுக்கு வராரு. இதுக்கு முன்னாடி ஏன் அமைதியாக இருந்தார், சட்டசபையில் ஏன் வீராவேசமாக பண்ணலை அப்படின்ற கேள்விகள் சம்பந்தமாகவே சில சந்தேகங்கள் இருக்குது. திமுகவுக்கும் இவங்களுக்கும் ஏதாவது அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சா? ஏன்னா திமுக ஏன் இவங்க மேலே எந்த வழக்கும் போடலை, இப்படிப்பட்ட சந்தேகம்லாம் இருக்குது. எடப்பாடி வகைரா மேலே எந்த வழக்கும் திமுக போடலை. ஏன் போடலை? ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி பற்றி முதலமைச்சர் என்னென்ன சொன்னார், ஏன் என்ன அண்டர்ஸ்டாண்டிங்கு? அதே மாதிரி தான் அதிமுக ஆட்சியில் இருந்தப்போ திமுக stalin அவர்கள் எப்பயாவது வேசமாக பேசுவாரே தவிர, stalin இல்லாதப்போ சபையில் எல்லாம் அமைதியாக இருப்பாங்க. என்ன காரணம்னா அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அவங்கேருந்து ஒரு 4 பேப்பர் வரும், இவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ இங்கேருந்து 4 பேப்பர் போதும், அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்ற சந்தேகம், வலுவான சந்தேகம் ஊடகவியலாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் இருக்கிறது.
சிபிஐ விசாரணை கேட்குறாங்க. சிபிஐ விசாரணை கேட்கறது எல்லாமே பாஜக அதிமுக இவங்க தங்கள் மேல இருக்கக்கூடிய குற்றத்தை சிபிஐ விசாரணை போட்டு முறையான விசாரணை இல்லாம தப்பிச்சுக்கலாம், அதுக்காக தான் கேட்குறாங்க. சிபிசிஐடி விசாரணையில உண்மை தெரிய வரும்
சிபிசிஐடி விசாரணையில் ஒரு உண்மையும் தெரிய வராது. சிபிஐ விசாரணை வரும் என்று எனக்கு தோன்றவில்லை, அன்லஸ் கோர்ட் டைரக்ஷன் இல்லாமல்.
இல்ல. அவங்க சொல்றாங்க
ஆனால் bjp அதிமுகவை இதில் தொடர்பு படுத்துவது என்பது பிதற்றலான குற்றச்சாட்டு. It is an absurd, இங்கிலீஷில் சொல்வதானால். அந்த மாதிரி ஒரு உளறல் எதுவுமே இருக்க முடியாது. bjp கொண்டு வந்தது இங்கே வித்ததுன்னு சொன்னாங்கன்னா திமுக முகத்தில் கரியை பூசிக்கொள்ளும், அதை நிரூபிக்க முடியாமல். ஆகவே அப்படி எந்த வாய்ப்பும் இருப்பதாக நான் நினைக்கவில்லை.
சிபிஐ விசாரணையை jayalalithaவே அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், அது என்ன அவ்வளவு உண்மையை கொண்டு வந்துருமான்னு பேசியிருக்காங்க.
நீங்கள் சிபிஐ வானத்தில் இருந்து குதித்தவர்களா என்று கேட்டார் jayalalitha. சரியான வார்த்தையை நீங்கள் நினைவுபடுத்த வேண்டும் என்றால், யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சிபிஐ பற்றி கேட்டால் கோபம்தான் வரும். திமுக என்ன செஞ்சது? எதிர்கட்சியாக இருக்கும்போது சிபிசிஐடியை விசாரிக்கட்டும்னு சொல்லிச்சா? சிபிஐ விசாரணை கேட்டாங்களா இல்லையா? எத்தனை விவகாரங்களில் கேட்டாங்க சிபிஐ விசாரணை வேணும்னு. மாநில சுயாட்சி பேசக்கூடிய திமுக தான் மாநில அரசு சிபிசிஐடிக்கு உத்தரவிட்டால் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று எதிர்கட்சியாக இருந்தபோது கேட்டது. இன்று ஆளுங்கட்சி ஆகிவிட்டால் சிபிசிஐடியே போதும் என்று சொல்லுகிறது. ஆகவே இந்த ஒரு விஷயத்தில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஆட்சியில் இருந்தால் ஒரு பேச்சு, எதிர்கட்சியாக இருக்கும்போது இன்னொரு பேச்சு என்று திமுக என்ற அண்ணன் காட்டிய வழியைத்தான் அதிமுக இன்றைக்கு பின்பற்றுகிறது.
சிபிஐ விசாரணை, அந்த 2 லாரியில பணம் பிடிக்கப்பட்டது இல்லையா, அது சிபிஐ விசாரணையில தான் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அதுலயே எந்த முடிவும் வரலையே சார். அதுக்கப்புறம் திரும்பவும்
நிச்சயமாக நீங்கள் கூறுகிற விவகாரம் உட்பட எந்த விவகாரமாக இருந்தாலும் ஏன் மேல் நடவடிக்கை இல்லை என்று கேட்பதற்கு எல்லோருக்குமே சட்ட ரீதியான உரிமைகளும் வாய்ப்புகளும் இருக்கின்றன. அந்த உரிமைகளையும் வாய்ப்புகளையும் பயன்படுத்தலாம். திரு மு.க. stalin அவர்களும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, வருமான வரித்துறை அந்த வழக்கில் என்ன நடவடிக்கை எடுத்தது, இந்த வழக்கில் என்ன நடவடிக்கை எடுத்தது என்று ஒன்று ரெண்டு கேள்விகளை கேட்கிறார்கள். income tax ஐ பொறுத்தவரை அது ஒரு லாங் ப்ராசஸ். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டுவதற்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. ஏனென்றால் டெல்லியிலே அப்படிதான் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போகிறார்கள். அந்த வழியை திமுகவும் பின்பற்றலாம்.
சமீபத்தில் கள்ளக்குறிச்சி annamalai அவர்கள் போயிருந்தாங்க. அப்போ நீங்கள் ஜெயிக்கலை சார் அப்படிலாம் வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது அடுத்த முறை ஜெயிச்சிக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லக்கூடியது, அது சமூக ஊடகங்கள்ல எல்லாம் போகக்கூடியது. கிட்டத்தட்ட ஒரு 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 சினிமாட்டோகிராஃபியாக இருந்துச்சா சார் அது?
அது உங்களுக்கு அப்படி தெரியல சார். ஒரு அரசியல் கட்சி தலைவர் அங்கே ஆறுதல் போகிற இடத்துல அவர்கள் annamalai மீது பரிவுணர்ச்சியோடு பேசுகிறார்கள். பார்த்துக்கலாமா, தேர்தலில் வெற்றி தோல்வியெல்லாம் மாறி மாறி வரக்கூடியது தான், அடுத்த தடவை நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லுவது வந்து அது ஒரு நாடகத்தன்மை என்று நீங்கள் நினைக்கலாம். நான் அப்படி நினைக்கல. அந்த மக்களிடம் பார்த்துக்கலாம், அது அரசியலில் ஒரு சாதாரணமான விஷயம்தான் ஒரு புரிய வைக்கிற முயற்சி என்று தான் நான் பார்க்கிறேன். அரசியல் தலைவர்கள் பேசுவதை, இப்படியெல்லாம் பேசுவதை நீங்கள் வந்து செயற்கை அல்லது சினிமாத்தனம் என்று நீங்கள் கூறுவீர்கள் என்றால் அந்த சினிமாத்தனத்தை நீங்கள் வர்ணிக்கிற அந்த சினிமாத்தனத்தை செய்யாத தலைவர்களே கிடையாது.
சும்மா சார், நிறைய பதில்களை சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.